நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மறுமுகம் காட்டப் போகும் பிரம்மன், மாறும் வருமானம் முதல் வாழ்க்கை வரை கண்டிப்பா உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய காப்பாற்றப்படும் இந்த பணமும் நேரமும். ஸோ அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது July, august, September மாதம், இந்த மூன்று மாதங்கள் நடக்க போகின்ற இரட்டை கிரகங்களுடைய சேர்க்கை, அதனால கிடைக்க போகும் பலன் இன்றைய பதில பார்க்க போறோம். ஸோ நீங்க கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தா பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆனா அந்த kettai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். ஸோ ரெண்டு வேகம் ஒரு பக்கம் இருக்கும், அதே நேரத்துல விவேகமும் இருக்கும். இந்த kettai நட்சத்திரக்காரர்களுக்கு கணக்கு வழக்குகளில், காரியங்களில், வார்த்தை விஷயங்களில் பெருமளவு கணக்கு போட்டு பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ அளந்து பார்த்து வார்த்தையும் விடுவீர்கள், அதே நேரத்தில் மற்றவர்களுடைய காரியத்திலும் கண்ணாக இருப்பீர்கள். உங்களுடைய காரியத்தையும் சரியா நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு நேர காலம் சாதகமா இருந்தா தானே சில காரியங்கள் உங்களுக்குன்னு நடக்கும். அப்படி உங்களுக்கென்ற ஒரு வாழ்க்கையை, உங்களுக்கென்ற ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடிய தருணம் இந்த தருணம். நிச்சயம் மற்றவர்களுக்காக வாழ்ந்தது போதும், மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தது போதும், உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகின்ற தருணம். இந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த July மாதம் முதல் அடுக்கடுக்காக நடக்க போகும் இரண்டு கிரக சேர்க்கை. அதுவும் மிதுன ராசியில சூரியன் குரு. அந்த சூரியன் ஆணி மாசம் விலகி போன உடனே சுக்கிரன் போய் இணைஞ்சுக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் குரு தனித்து இருக்க போவதில்லை, ஓகேங்களா? July இருபத்தி ஆறுலயே சுக்கிரனும் சேர்ந்து குருவோடு இணைந்து இருக்க போறார். விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த விருச்சிகத்திற்கு எட்டாம் வீடு மிதுனம், அதுலதான் இந்த நிகழ்வு ஏற்படுது. அதுக்கு முன்னதாக உங்கள் நட்சத்திர புதன் பகவான் தன்னுடைய வீடான மிதுனத்திலிருந்து இடம்பெயர்ந்து கடகராசிக்கு போயிடுறாரு. ஸோ இப்போ பலன் என்ன கிடைக்கும், என்ன பலன் இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு கலகம் பிறந்தால் வள்ளி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை சச்சரவு இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம் சில பேருடைய கருத்து வேறுபாடு காரணமாக இருந்தாலும் தடையின்றி நடக்கும். ஸோ முதல்ல ஆரம்பத்துல வேணும் வேண்டான்ற ஒரு முடிவு குழப்பங்கள் வரும். அதுக்கப்புறம் அந்த காரியத்திற்கு சம்மதம் தானாக நடக்கும், கிடைக்கும். அது திருமணமா இருக்கலாம், ஒரு வேலைக்குண்டான மாற்றமா இருக்கலாம், சரிங்களா? அதே போல ஒரு வீடு கட்டுறது வாங்குற விஷயங்களா இருக்கலாம். இதுக்கு முதல்ல குடும்ப உறவுகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் பின்னாடி உங்களுக்கு சாதகமாக முடிவார்கள். அதே போலதான் கையில காசு வேணும், பணம் வேணும் இல்லையா? அந்த பணம் வர வருமா வராதா அப்படின்ற ஒரு குழப்பம், தயக்கம் இருக்கலாம். ஆனா அது இந்த July மாதத்திற்கு பிறகு கைக்கு வந்து சேரும். அதனால சில காரியங்களில் இந்த முக்கியமான மூன்று காரியங்கள், திருமணம், வேலை வாய்ப்பு, வீடு, இந்த மூன்றும் தடையின்றி நடக்கும் இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு.
அதுலயும் யாருக்கு வேலை, யாருக்கு திருமணம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இந்த kettai நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீடான கடகத்தில் இந்த புதன் பகவான் போய் அமர்றார். அப்போ தந்தை வழி மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாக ஒரு வேலை, ஒரு வீடு, ஒரு சொத்து விஷயங்கள் உங்களுக்கு அமையறதுக்கு யோகம் இருக்கு. சரிங்களா? ஸோ அதற்கு அடுத்தபடியா சுக்கிரன் கூட குரு எட்டாம் வீட்டுல இணைந்து இருக்கிறார். அதனுடைய அடிப்படையில உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் போன்ற விஷயங்கள் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் ஒன்று இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு. அல்லது கூட பிறந்த பெண் சகோதரிகள் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு திருமணம் போன்ற விஷயங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அல்லது உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற விஷயம் செஞ்சு முடிப்பீங்க. இதுக்கு யோகங்கள் உண்டு. ஸோ இது போக இன்னொரு பக்கம் செவ்வாய் ketu சிம்ம ராசியில் இணைந்திருக்கிறார்கள். ஓகேங்களா? அது உங்களுடைய விருச்சிகத்திற்கு பத்தாம் வீடு. அப்போ தொழில் ஸ்தானத்தில் இரண்டு கிரகங்கள். அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல், உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், அதே போல ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானம், தொழில்துறைகள். ஸோ வீடு கட்டி வாங்கி விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்குறவங்களாலும் சரி, அது உங்களுக்கும் நல்ல ஒரு லாபங்கள் இருக்குது. இப்போ ketu பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறார். அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், ஸோ இதுல எல்லாமே விருச்சிக ராசி கேட்ட மிகுந்த யோகம். இல்லை இதுல நீங்க ஏதாவது படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, மருத்துவம் சார்ந்த படிப்பு படித்தாலும் சரி, ஹோட்டல் சம்பந்தமான படிப்புகள் படித்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? இதுக்கடுத்து நாலில் rahu, விருச்சிகத்திற்கு நாலுல rahu இருக்கிறாரு. நாலுல rahu இருந்தாலும் ஒன்பதுல புதன் பகவான் இருக்கிறாரு. அதனால இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு படிப்பில் ஒரு தடை இருந்தாலும் அந்த தடை எப்படி மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டி தாத்தா வீட்டில் போய் படிக்கிறது, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது போன்ற சூழ்நிலையில உங்களை உருவாக்கி கொடுக்கும். படிப்பிற்காக சில பயணங்கள், வெளிநாடு போய் படிக்கிறது அல்லது வேறு மாநிலத்தில் போய் படிக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ படிப்புக்காக ஒரு பயணம் கண்டிப்பா இருக்குது. அதே போல kettai நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னுடைய வீட்டில் ஒரு ஆல்ட்ரேஷன் அல்லது வண்டி வாகனத்துல ஒரு புதுப்பிக்கிறது, ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது, செலவு பண்றது போன்ற விஷயங்களை நீங்க செய்ய போறீங்க. சரிங்களா? அதே போல தாயினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அக்கறை தேவை. ஏன்னா அம்மாவுக்கு ஒரு சர்ஜரி இல்லை சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். அடுத்து ஐந்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயம் காதலுக்கு பச்சை கொடி காட்டுறாரு. காதல கல்யாணத்துல முடிச்சிருவாரு. ஆனா செவ்வாயினுடைய பார்வை எட்டாம் பார்வை சனிக்கு இருக்குது. அப்போ தவறான காதல் அல்லது தேவையில்லாத நபரை, தவறான நபரை நீங்க வாழ்க்கை துணையா சூஸ் பண்ணிட்டீங்க, அவர்களிருந்து தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, அப்படி தடுமாறி சிக்கிக்கொண்ட அந்த உறவுகளை வந்து விலகுவதற்கு ஒரு சான்ஸ் இந்த மூன்று மாசத்துக்குள்ள கிடைக்க போகுது. ஸோ அதனாலதான் பிரம்மா அவனுடைய மறுமுகம் உங்களுக்கு காட்டுறாரு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திருத்திக் கொள்ள முடியும். திருமண வாழ்க்கையில் ஒண்ணு அவங்களோட குணத்தை மாற்ற முடியும், இல்லை நீங்க உங்களை மாத்திக்க முடியும், அல்லது விட்டு விலக முடியும். இப்படி ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய வழிவகைகளை இந்த வாழ்க்கை, இந்த கிரகங்கள் மூன்று மாதத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. வாய்ப்பு பயன்படுது. ஸோ இதுல நேரம் மற்றும் பணம் காப்பாற்றப்பட போகுது. எப்படின்னு கேட்டா சுக்கிரன் குரு எட்டுல இருக்கிறார். அப்போ காதல்னால கல்யாணத்தினால தேவையில்லாத பண விரைய நேர செலவுகள் போன்றவைகள் தப்பிக்கும்.
அதே போல தேவையில்லாத ஆடம்பர அழகு சம்பந்தப்பட்ட செலவுகள் இனி இருக்காது, குறையும். அதெல்லாம் நீங்க கவனம் செலுத்த மாட்டீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் கவனம் எல்லாம் உங்களுடைய வேலை தொழில் வாழ்க்கை நோக்கி இருக்கும். ஸோ தேவையில்லாத இதுவரை இருந்த இதுவரை செலவு செஞ்ச இந்த அழகு, இந்த காதல், இல்லை தேவையில்லாத டூலர் போன்ற விஷயத்துக்காக ஆடம்பர செலவுகள் செய்து அந்த செலவுகள் இனிமேல் காப்பாற்றப்படும், சிக்கனமாவீர்கள். அது உறுதியா இருக்குதுங்க. அப்படிப்பட்ட தேவையில்லாத செலவுகள் இனிமேல் வராது. அது உங்களுடைய செலவா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய செலவா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய செலவா இருக்கலாம். அவருடைய செலவுகள் சிக்கனமாகும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த தெய்வ வழிபாடுகள் போன்றவற்றில் தேவையில்லாத ஒரு செலவுகள், சரிங்களா, அந்த செலவுகள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தான தர்ம விஷயத்தில் செய்யப்பட்ட வீண் செலவுகள் இதெல்லாம் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தான தர்மம் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுத்தாலும் தனக்கு பின் தான் தான தர்மம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை கொஞ்சம் நீங்க மீறி செலவுனதுனால அது கடனாக உங்களுக்கு மாட்டிக்கொண்டது. ஸோ அப்படிப்பட்ட சூழல் இருந்தெல்லாம் தப்பிக்க போறாங்க இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள். ஸோ இது போக நிச்சயம் இந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இல்லாது, அது சனி பார்வை கிடையாது, குரு பார்வை கிடையாது, ஓகேங்களா, வேற எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் புதன் அடுத்தபடியா அந்த September மாதம் சிம்ம ராசியில கேதுவோடு சேர்ந்து செவ்வாயோடு சேர்ந்து அமரப்போகிறார். அப்போ கண்டிப்பா கர்மம் கடமை கண்டிப்பா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு முடியுது. அது எந்த மாற்றம் கருத்தும் இல்லை. வருமானம் வரக்கூடிய வேலை தொழிலில் ஒரு மாற்றமும் எப்போ September மாதம். அதே போல குடும்ப வாழ்க்கையில் கூட பிறந்த சகோதர சகோதரிகள், தாய் வழி உறவுகள், மாமன் வழி உறவுகள் அல்லது மாமன், இந்த மூன்று உறவுகள் ரீதியான சில காரியங்கள் நடக்கும். அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படலாம், அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அந்த வேலை தொழில் ஒரு மாற்றமும், உறவுகளில் நான் சொன்ன அந்த மூணு உறவுகளில் ஒரு மாற்றமும் கண்டிப்பா ஏற்படும், அல்லது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஸோ கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிச்சயம் அனைத்தும் நடந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பணமும் நேரமும் காப்பாற்றப்படும். ஆடம்பர செலவு, அழகு சம்பந்தப்பட்ட செலவுகள் மற்றும் தேவையில்லாத காதல் சமாச்சாரம், டூ வீலர் வண்டி வாங்குற செலவுகள் உங்களுக்கு மிச்சமாகும், அது குறையும், மறையும். அதனால சேமிப்பு உங்களுக்கு நிச்சயம் உயரும் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் போது நிச்சயம் உங்களுடைய வருமானத்தை கூட்டி செலவை ஒரு ஒரு வருமானத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நிலத்துல ஒரு சொந்த வீட்டில் இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கட்டிய வீடுனாலும் சரி, இல்லை புதுசாக கட்ட போறீங்கனாலும் சரி, வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த ஒரு நேரத்துல தேவையில்லாத தங்க நகை சம்பந்தமான பிரச்சனை வரலாம். அதனால அடமானத்துல வைக்கும் போதும் சரி, வாங்கும் போதும் சரி, கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்று விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.